Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ் பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம உடலுக்கு ரொம்பவே தேவையான ஒன்று. வீட்டில் எல்லாருக்குமே வந்து அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் ஆச்சு இது பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து நல்ல சர்க்கரைக்கு அப்புறம் வந்து நல்ல எலும்புக்கெல்லாம் வலு கொடுக்கும். மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலே எல்லாருமே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு இந்த முட்டி வலி, கால் வலி அதெல்லாம் வராமல் பின்னாடி தடுக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஓரளவுக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்திருக்கேன் நான் பிரண்டையை. நம்ம எந்த அளவுக்கு பிஞ்சாக எடுக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு துவையல் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்ல முதிர்ந்த பிரண்டையில் செய்யும்போது நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தராது. இந்த மாதிரி ஓரளவுக்கு பிஞ்சாக இருக்கிறத பிரண்டையை அந்த அதோட கணு பகுதியில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முருங்கைக்காய்க்கு எப்படி நம்ம தோல் உரிப்போமோ அதே மாதிரி நீங்களும் உரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு ஒரு வாட்டி தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. பிரண்டை வந்து தோல் உரிக்கும் போது கொஞ்சம் அரிப்பு தரும். ஆனால் அந்த மாதிரி பிஞ்சான பிரண்டையை உரிக்கும்போது கை அரிப்பு அதில் ஏற்படாது. அது ரொம்ப முதிர்ச்சியான பிரண்டையில் தான் நமக்கு அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி முருங்கைக்காய் தோல் உரிக்கிற மாதிரி பிரண்டையை இந்த மாதிரி கணு பகுதியில் கட் பண்ணிவிட்டு தோலை உரிச்சுக்கோங்க. இந்த பிரண்டை துவையலை வந்து குழந்தைங்க சாப்பிட்டா அவங்களுக்கு நல்லாவே பசியை தூண்டும். அந்த மாதிரி ஒரு தன்மை பிரண்டைக்கு இருக்குது. பாருங்கள், எல்லா பிரண்டை தோலையும் நம்ம இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கிட்டோம். இதை ஒரு அலசு அலசிட்டு இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு முடி துருவின தேங்காய், ஒரு நாலு ஸ்பூன் உளுந்து, இஞ்சி தேவையான அளவு, ஒரு இருபது பல்லு பூண்டு, ஒரு பத்து வரமிளகாய், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி, தேவையான அளவு கறிவேப்பிலை, இருபது பல்லு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம ஒரு வாணலில் உளுந்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் அந்த பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்பவே இதுக்கு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் தரும்.
இப்போ இந்த பொன்னிறமாக உளுந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு மணமும் கொடுக்கும். இந்த உளுந்து வறுக்கும்போது ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூடயே நான் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பிரண்டை துவையலுக்கு நல்லா புளிப்பும் காரமும் தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அதுதான் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்றதுக்காண்டி தூண்டும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரை தரும் இந்த காரமும் புளிப்பும். அது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடயே சேர்த்து இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமேவும் நீங்கள் சேர்த்து வதக்கிக்கோங்க. உங்களுக்கு பூண்டு வாசம் பிடிக்காது அந்த மாதிரினா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும் பிரண்டை துவையலுக்கு. நல்லா எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடயே நான் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். நல்லா பாருங்கள், எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடயே நான் எடுத்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை அது கூட தூவி விட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் மட்டும் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடயே துருவின ஒரு மடி தேங்காவை இது கூட போட்டுக்கலாம். நாம் நல்லா எல்லாமே எல்லா சைடும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம பிரண்டையும் போட்டு நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு பிரண்டை எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்ல பிஞ்சான பிரண்டையை தான் எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளோ அளவுக்கு பிஞ்சாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதெல்லாம் நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புளி, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்ல இது ஃபுல்லாக ஆறுனப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூளை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு, ஒயிட் ரைஸுக்கு நல்லா நெய் ஊற்றி சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.